வணக்கம். செல்வகுமாரின் சிங்கப்பூர்,மலேசியா,இலங்கை ஆகிய நாடுகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை. இதே வானிலை தான் தெற்காசிய தென்கிழக்காசியாவிற்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினொன்று சனிக்கிழமை இந்திய நேரப்படி மாலை மூன்று மணி ஆய்வறிக்கை. கடுமையான அனல் காற்று ஆசியாவில் வீசி வந்த நிலையில சிங்கப்பூர், மலேசியாவெல்லாம் வெப்ப அலை, இந்தோனேஷியாவெல்லாம் வீசி வந்த நிலையில புருனே, இந்தோனேஷியா, மலேசியா, ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பமும் சரி இலங்கையும் அனல் காற்று வீசி வந்த நிலையில பருவமழைக்கு முந்தைய கோடை மழை தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்திருந்தோம், இந்த ஆண்டு கோடை மழையில கடுமையான இடி மின்னல் இருக்கும்னு. கடுமையான இடிமின்னலுடைய இடிமின்னலுடன் ஆசிய, தெற்காசிய, தென்கிழக்காசிய நாடுகள் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவை காட்டிலும் இடி மின்னல் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கும். ஒவ்வொருவரும் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். காற்று சுழற்சி மழையாக இருந்தாலும் இடி மின்னல் அதிகமாக இருக்கிறது. இப்போ மலேசியாவில் பெய்கிற மழையும் சரி, சற்று முன் சிங்கப்பூரில் பெய்து ஓய்ந்த மழையாக இருந்தாலும் சரி, இந்தோனேஷியாவில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை, புருனே, எல்லா தெற்காசிய நாடுகளிலுமே தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலுமே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைக்கு முடிவு இப்பொழுதைக்கு இல்லை. எந்த நேரத்திலும் எப்பொழுதும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். எல்லா நாளும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தான். சிங்கப்பூர், மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நாளொன்றுக்கு ஒரு நான்கு மணி நேரம் தான் பகலில் வெயில் இருக்கும். அதாவது பத்து பதினோரு பன்னிரெண்டு மணி நேரம் வெயில், ப அதாவது ப பகல் நேரம் ஒரு பதினொன்றரை மணி நேரம், பதினோரு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம் வழக்கமாக வெயில் இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் வெயில் சூரியன் சரியாக ஒரு நான்கு மணி நேரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. மீத நேரம் எல்லாமே மேகமூட்டத்துடன் இருக்கும். சிங்கப்பூர்லாம் அதிகபட்சமாக நான் ஐந்து மணி நேரம், அதுக்கு மேலே இருக்காது. பாதி நாள் எல்லாம் மேகமூட்டம், மழை வானிலை, இடி மழை வானிலை. அதே போல தான் மலேசியாவில் இருக்கும். சில நாள்லாம் வரக்கூடிய வாரத்தில் சில நாள் மூன்று மணி நேரம் தான் நம் சூரியனை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை, இடி மின்னல் வானிலையாக இருக்கும். மழைப்பொழிவும் இருக்கும். இன்றைக்கு ஒரு மதியம் சிங்கப்பூருக்கு கனமழை பொழிவை கொடுக்க நெருங்கியது. ஆனால் ஒரு பெரிய அளவு மழை இல்லாமல் விலகி இருக்கிறது இன்றைக்கு மாலையில்.
அதே நேரத்தில் இதுவே தினசரி அருகில் வரும், ஏறி வரும், கொடுக்கும், விலகும், நீடித்து நின்று பொழியும். எல்லா மழையிலையும் இடி உண்டு. சிங்கப்பூரை காட்டிலும் மலேசியா மற்றும் புருனே, இந்தோனேஷியாவெல்லாம் அதிக இடி. காரணம் என்னன்னா, இது சிங்கப்பூர் உள்ளே இருக்கிறது. காற்று குவிதல் என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதாவது கார்பன் வாயுவை தேக்கும் இடம் கரை குறைவு. ஆனால் மலேசியாவிலையும் இந்தோனேஷியாவிலையெல்லாம் புருனெல்லாம் அதிகமான ஒரு கார்பனை குவித்து கார்பன், அதாவது இங்கே உள்ள கார்பன் கிடையாது, ஒட்டுமொத்த ஐரோப்பிய கார்பன், ஆசிய கார்பன், அது காற்றின் போக்குவரத்து காரணமாக இந்தியா மற்றும் Singapore, Malaysia, Vietnam, Cambodia, Laos உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் தெற்கே வந்து தென் கிழக்கே வந்து கிழக்கே வந்து குவிக்கிறது. சீனாவில் ரொம்ப அதிகமாக குவிக்கிறது. இதன் காரணமாக இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கிறது. மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். அது ஜூன் ஜூலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தான் இருக்கும் இந்த நாடுகளில். இந்த ஆண்டு லானினா வரப்போகிறது. அதே போல் இந்திய பெருங்கடலையும் நெகட்டிவ் ஐஓடி வரப்போகிறது. இப்போ இருக்கிற மழையை விட இந்த ஆண்டு ஆசியாவில் அதிக மழை தரப்போகிறது. தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் ஆசியாவுக்கு இந்தியாவை விட கூடுதலாக இருக்கும். அங்கே Malaysia, Singapore, Vietnam, Cambodia, Laos எல்லாமே வலுவான நிகழ்வுகள் வழித்தடமாக அமையும். ஸ்ட்ராங் சிஸ்டம் வழித்தடம். முதல்ல அப்படியே வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக தாய்லாந்து, மியான்மர் வழியாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தாய்லாந்து வளைகுடா வழியாக வரும். அப்படியே நிகழ்வுகள் நிகழ்வுகள் ஆண்டாக இருக்கும். நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். மழைப்பொழிவு நிறைய இருக்கும். இடி மின்னல் அதிகமாக இருக்கும். கோடை மழையில் குறிப்பாக அதிகமான இடி மின்னல் இருக்கும் இந்த ஆண்டு. ஆக அதே போல தான் இலங்கைக்கும் இலங்கைக்கு நே கடந்த சில நாட்களாக பெய்து வரக்கூடிய மழை படிப்படியாக பரப்பில் அதிகரித்திருக்கிறது இலங்கைக்கு. இன்றைக்கே இலங்கையில் பார்த்தீங்கன்னா திரிகோணமலைக்கு அருகிலெல்லாம் நல்ல மழை பொழிவு. முல்லைத்தீவு, ஏன் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கூட ஆங்காங்கே நல்ல மழை பொழிவை கொடுத்து வருகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இன்னும் யாழ்ப்பாணம் நெருங்காவிட்டாலும் கிளிநொச்சிக்கும் அனுராதபுரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியிலெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது, இடிமழைப்பொழிவு. ஆக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் தமிழ்நாடு போல தான் இலங்கைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்குதல் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய ஏழு நாட்கள் பதிமூன்றிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஒதுக்குதல் கண்டிப்பாக குறைந்துவிடும். பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு இலங்கைக்கு காத்திருக்கிறது. ஆகவே இலங்கைக்கு கோடை மழை ஒரு வித்தியாசமான மழைப்பொழிவாக கொடுக்கும். மழைநீரை சேகரிக்க நீங்கள் தயாராக வேண்டும். இலங்கைக்கும் இடிமின்னல் அதிகமாக இருக்கும். இன்றைய மழைப்பொழிவை காட்டிலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த மழையில் தென்னிலங்கையில் இடி தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. ஆக வரக்கூடிய நாட்களில் இடி குறைவாக இருந்தாலும் காற்று சுழற்சி மழைப்பொழிவிலே வழக்கமாக பெரும்பாலும் பெரிய அளவில் இடி இருக்காது. ஆனால் வழக்கத்தை விட மாறான ஒரு இடி அதிகமாக இருக்கும்.
இலங்கையிலும் மழைப்பொழிவானது இலங்கைக்கும் இருபதாம் தேதி வரை இருக்கிறது. அதற்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மாத இறுதியில் மீண்டும் மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆக மழைப்பொழிவு இலங்கைக்கும் சிறப்பாக இருக்கிறது. ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளுக்கு, தெற்காசிய நாடுகளுக்கு, இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கும் வரக்கூடிய இந்த கோடை மழை எந்த நேரத்திலும் எங்கும் இடிமழை பொழிவை கொடுக்கும். அந்த அளவுக்கு மழைப்பொழிவுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் பருவமழைகளும் சிறப்பாக இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் வரப்போகிறது எல்லாமே வெப்பமான ஒரு கடற்பகுதியாக மாறப்போகிறது. அதாவது ஆசிய பக்கம் வெப்பம் உயர்ந்து லானினா, அதே போல் ம இந்தோனேஷியா அருகில் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்து நெகட்டிவ் ஐஓடி, இதெல்லாமே வரக்கூடிய பருவமழைகளுக்கும் சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய பருவமழை ஆண்டாக அமையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து பணி செய்யுங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற தமிழ் மக்களுக்கும் எடுத்து செல்லுங்கள். முடிந்தவரை பிறருக்கு எடுத்து சொல்லி அவர்களுக்கு உதவுங்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைநீரை சேகரியுங்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கண்டிப்பாக வரக்கூடிய மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் இருக்கும். முடிந்தவரை மழைநீரை சேகரியுங்கள். நாம் நினைக்கும் பொழுது மழைப்பொழிவு கொடுக்காது. பெய்யும் பொழுது சேகரித்து திட்டமிட்டு பயன்படுத்தி விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.